தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
தியாகிகள் மற்றும் சர்வதேச பயணிகளின் குடும்பங்களுக்கு ஹஜ் திட்டத்தை செயல்படுத்தும் பாதுகாப்பு அமைச்சகம். ஹஜ் காலகட்டத்தில் அதன் பாதுகாப்பை சீர்கெடுப்பவர்களை அனுமதிக்க மாட்டோம் என அட்டார்னி ஜெனரல் அறிவிப்பு. ஹஜ் நடைபாதைகளுக்கான ரப்பர் நிலக்கீழ் முயற்சியை தொடங்கியுள்ள சவுதி போக்குவரத்து அமைச்சகம். மக்காவில் உள்ள விருந்தோம்பல் வசதிகளை சவுதி சுற்றுலா அமைச்சகம் ஆய்வு செய்கிறது. சவுதி தனியார் துறை வேலைவாய்ப்பு 1,13,70,000 எட்டியுள்ளது.
விரிவான செய்திகள்.
ஊழியர்கள், சவுதி மற்றும் ஏமன் தியாகிகள் மற்றும் காயமடைந்தவர்களின் குழந்தைகள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பயணிகளுக்கு தங்குவதற்காக மினாவில் நவீன முகாம்களை பாதுகாப்பு அமைச்சகம் தயார் செய்துள்ளது. இளவரசர் ஹாலித் பின் சல்மானின் வழிகாட்டுதலின் கீழ் பாதுகாப்பு சேவைகள் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு ஆதரவாக ஹிஜ்ரி 1445 ஹஜ் பருவத்திற்கான தயாரிப்புகளை பாதுகாப்பு அமைச்சகம் நிறைவு செய்துள்ளது. ஆயுத படைகளின் கூட்டு பணியாளர்கள் தலைமையிலான ஹஜ் மேற்பார்வை குழு ஹஜ் பருவத்தில் அமைச்சகத்திற்கான பணிகளை திட்டமிடுதல், மேற்பார்வை செய்தல் மற்றும் தயார்படுத்துதல் ஆகியவற்றின் பொறுப்பாகும். பயணிகளுக்கு சுகாதார மற்றும் சிகிச்சை சேவைகளை வழங்க மருத்துவமனைகள் மற்றும் அவசர நிலை மையங்களை அமைச்சகம் தயார் செய்துள்ளது. விரிவுரைகள், பிரசங்கங்கள், விழிப்புணர்வு செய்திகள் மற்றும் விருந்தினர்களுக்கு சடங்குகள் பற்றிய தகவல்களை விநியோகித்தல் உள்ளிட்ட முகாம்களில் உள்ள பயணிகள் மற்றும் விருந்தினர்களுக்கான மத நிகழ்ச்சியை அமைச்சகம் நிறைவு செய்துள்ளது. சவுதி அரேபியாவின் attorney general Sheikh Saud Al Mujib அவர்கள் நீதி மற்றும் உரிமைகளை உறுதிப்படுத்த ஹஜ் பருவத்தில் பொது வழக்குகள் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறியுள்ளார். ஹஜ் பயணிகளின் உரிமைகளை அமைச்சகம் பாதுகாக்கும் என்றும், சேவை வழங்குநர்களை உன்னிப்பாக கண்காணித்து பயணிகளுக்கான சேவைகளை வழங்குவதில் ஏதேனும் தீங்கு விளைவிக்க அல்லது புறக்கணிக்க முயற்சிக்கும் எவருக்கும் அல்லது நிறுவனத்திற்கும் எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்றும் அல் முஜீப் கூறினார். அட்டார்னி ஜெனரல் புனித தலங்களில் ஹஜ் பருவத்திற்கான ஏற்பாடுகள், பணிப்பாய்வு, பயணிகளுக்கு வழங்கப்படும் சேவைகள் மற்றும் நீதித்துறை ஊழியர்களின் செயல்திறன் மற்றும் நன்கு கட்டமைக்கப்பட்ட நிறுவன திட்டங்களை மதிப்பாய்வு செய்தார். அல் முஜீப் புனித தலங்களில் புதிய அரசு வழக்கறிஞர் கட்டிடங்களை திறந்து வைத்தார். விரைவான நீதி, பயணிகளுக்கான மேம்பட்ட சேவைகள் மற்றும் குடும்பங்களுக்கு பாதுகாப்புக்காக திரும்புவதை உறுதி செய்ய தலைமையின் உத்தரவுகளை செயல்படுத்துவதில் விடாமுயற்சி ஆகியவற்றை வலியுறுத்தினார். அட்டார்னி ஜெனரல் இந்த ஆண்டு ஹஜ்ஜின் போது முதல் முறையாக பயன்படுத்தப்படும் பிரதிவாதிகளின் அறிக்கைகளுக்கான முதல் தேசிய செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் நிகழ்நேர மொழிபெயர்ப்பு கருவியான தர்ஜுமன் சாதனத்தையும் அறிமுகப்படுத்தினார்.
போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக் சேவைகள் மற்றும் சாலைகள் அமைச்சர், பொது ஆணையத்தின் இயக்குநர்கள் குழுவின் தலைவர் என்ஜினியர் சலே அல் ஜாசர் ஹஜ்ஜின் போது புனித தலங்களில் பாதசாரிகள் நடைபாதையில் நெகிழ்வான ரப்பர் நிலக்கீழை பயன்படுத்துவதற்கான முயற்சியை தொடங்கியுள்ளார். நிலக்கீழ் கலவைகளில் மறுசுழற்சி செய்யப்பட்ட ரப்பர் டயரை பயன்படுத்துவதன் மூலம் இந்த தொழில்நுட்பம் டயர் கழிவு மற்றும் மாசுபாட்டை குறைக்கிறது. நிலையான நிலக்கீழ் மேற்பரப்புகள் மற்றும் நடைபாதைகளின் கடினத்தன்மை அனைத்து பயணிகளுக்கும் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்பதை சோதனைகள் வெளிப்படுத்துகின்றன. இந்த தொழில்நுட்பம் கணுக்கால் மற்றும் பாத அழுத்தத்தை தணிக்கவும், நடைவசதியை மேம்படுத்தவும், பொது சுகாதாரம் மற்றும் பயணிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புனித தலைநகரமான மக்காவில் உள்ள பல்வேறு விருந்தோம்பல் வசதிகளின் ஆய்வு மற்றும் கண்காணிப்பு சுற்றுப்பயணங்களை சுற்றுலா அமைச்சகம் அதிகரித்துள்ளது. சுற்றுலாத்துறை அமைச்சர் அஹ்மத் அல் ஹத்தீப் தலைமையின் கீழ் ஹஜ் பருவத்தில் பயணிகளுக்கு வழங்கப்படும் சேவைகளின் தரத்தை மேம்படுத்தும் முயற்சியை அமைச்சகம் செயல்படுத்தி வருகிறது. சிறந்த சேவைகளை வழங்குவதையும் பயணிகளின் சடங்குகளை எளிதாக்குவதையும் நோக்கமாக கொண்டு ஹஜ் சீசன் தொடங்கியதிலிருந்து மக்காவில் 4500க்கும் மேற்பட்ட விருந்தோம்பல் வசதிகளை அமைச்சகம் மேற்கொண்டுள்ளது. பயணிகள் விசாரணைகள் மற்றும் கருத்துக்களுக்கு உத்தியோகபூர்வ சமூக ஊடக சேனல்கள் அல்லது 930 என்ற ஒருங்கிணைந்த அழைப்பு மையம் மூலம் அமைச்சகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்று அமைச்சகம் கூறியுள்ளது. சவுதி தொழிலாளர் சந்தையில் மே 2024 தனியார் துறை ஊழியர்களின் நிலையான அதிகரிப்பு 1,13,70,796 தாண்டியுள்ளது என தேசிய தொழிலாளர் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. மே மாதத்தில் சவுதி குடிமக்கள் தனியார் துறையில் 23,58,227 பேரும், சவுதி அல்லாத தொழிலாளர்கள் 90,12,569 பேரும், 86,41,249 ஆண்களும், 3,71,320 பெண்களும் பணிபுரிந்ததாக அறிக்கை காட்டுகிறது. மே மாதத்தில் முதல் முறையாக 30,881 சவுதிகள் தனியார் துறையில் சேர்ந்துள்ளனர். 2010 நிறுவப்பட்ட NLO தொழிலாளர் சந்தை தரவுகளின் நம்பகமான ஆதாரமாகும். இது தனியார் துறையில் சவுதி தொழிலாளர் சந்தையின் மேலோட்டம் போன்ற அறிக்கைகள் மற்றும் வெளியீடுகளை உருவாக்குகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.27. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.64. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.50. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 302.38. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 264 ரியால்கள், ஒரு பவுன் 2112 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6570 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 52,560க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழைத்து அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.